வணக்கம், good morning, happy morning, wonderful morning. இன்றைக்கி சனிக்கிழமை. வினோத் ஒரு டாபிக் எடுத்துகிட்டு வந்திருக்கான். எதை பற்றி பேசலாம்னு நினைக்கிறேன்? எதை பற்றி பேசலாம்னு நினைக்கிறேன் வினோத்?
I want to புரிய இதுக்கு புரிய வந்திருக்கேன்னா, இது பணம். ஏன் பணம் வந்து ஒரு ஆளை மாற்றிடுது?
பணம் வந்தால் ஆள் மாறுவான். See, first thing you should realise, பணங்கிறது வந்து உனக்கு வந்து ஹாப்பினஸ்ஸோ இல்லை ரியல் பவரோ கொடுக்காது. What power money can do is make your life comfortable.
ம்
It can give creatures of comfort. நீ வாழ்க்கையில் ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிறது, இருக்கிற இடம், படுக்கிற மெத்தை, உடம்பு சரியில்லைன்னா போகிற ஹாஸ்பிட்டல், பார்க்குற டாக்டர், இதெல்லாம் உன்னை ஹெல்ப் பண்ணும். நான் கஷ்டப்படுறது நீ தனியாக பட்டு தான் ஆகணும், அதுலேருந்து தப்பிக்க முடியாது. பட் முக்கால்வாசி நம்ம ஊரில் என்ன நினைக்கிறோன்னா, பணம் இருந்தால் ஒன்றுமே வேண்டாம். பணம் இல்லாதவன் என்ன நினைக்கிறான்னா, பணக்காரன்ட்ட எல்லாம் இருக்குன்னு. அது முற்றிலும் உண்மை கிடையாது.
ம்
பணக்காரன்ட்ட போனால் தான் தெரியும் அவனுக்கு கஷ்டம்.
ம்
நீங்கள் 5 ரூபா 10 ரூபாய்க்கு சுற்றிட்டு இருப்போம். நம்ம வந்து 5 ரூபா, 5 லட்ச ரூபா 10 லட்ச ரூபாய்க்கு சுற்றுவோம். அம்பானி வந்து 5000 கோடி 10,000 கோடிக்கு சுற்றுவான். So there is no stopping, there is no ending.
Cipher தான் டிஃப்ரென்ஸ்.
சைஃபர் தான் டிஃப்ரென்ஸ். ஸோ நம்ம வந்து என்ன நினைக்கிறோம்னா, காமன் மேன் பணம் வந்தால் அவனுக்கு ஒரு ஸ்டேட்டஸ் வந்துடும், ஒரு மரியாதை வந்துடும் சொசைட்டி.
ம் ம்
அண்ட் பணம் இப்போ இந்த புது ரிச் இருக்காங்க, அந்த நியூ ரிச், அவங்களுக்கும் என்ன தோணுன்னா, நம்மளுக்கு பணம் வந்துடுச்சுன்னா நம்ம வந்து அப்பா டக்கர் ஆகிட்டோம்.
ஆமாம், ஏன்னா நமக்கு கதவெல்லாம், இந்த கதவெல்லாம் மூடி இருக்கும், அந்த கதவெல்லாம் திறக்குதுங்கல்ல பணம் இருந்தால்.
அப்படிலாம் திறக்கவே திறக்காது.
அப்படி இல்லையா?
சரி, வெறும் பணத்தினால உனக்கு திறக்காது.
ம்
ஸோ அது சொசைட்டல் ப்ரிவிலேஜஸ்.
ம்
பணம் இருந்தால் நீங்கள் வந்து அகங்காரம் வந்ததுன்னா கூடிய சீக்கிரம் நிச்சயமாக கீழே விழுந்துடும். பணம் வந்ததுன்னா வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு அலாங் வித் that arrogance, திமிரு இதெல்லாம் வரும். கூட இருக்கிறவங்கள மதிக்கிற தன்மை போகும்.
ம்
இதெல்லாம் நடக்கும். That is, நான் தான் பணக்காரன் ஷோ பண்ணுறது, பெரிய ஹோட்டலுக்கு போயிட்டு சாப்பாடு ஆர்டர் பண்ணிட்டு அதை சாப்பிடாம வேஸ்ட் பண்ணுறது, அந்த யார்கிட்ட பணம் இல்லையோ அவனை ஹியூமிலியேட் பண்ணுறது, இதெல்லாம் நார்மலாக பெரிய பணக்காரங்க செய்வாங்க.
ம்
எஸ்பெஷலி புது பணக்காரன் செய்வான்.
ம்
ஷோ ஆஃப் பண்ணுறது. இந்த நேபாளில் இப்போ தாரார் நடந்தபோது நெப்போ கிட்ஸை பற்றி வந்தது. இன்ஸ்டாகிராம் போஸ்ட் போடுறது, நான் நல்ல வெக்கேஷனுக்கு போயிட்டு அங்கேருந்து போஸ்ட் போடுறது, வீடு அண்டு நான் இந்த ட்ரெஸ்ஸை போட்டேன், நான் இந்த காரை வச்சுருக்கேன்னு.
ம்
ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ரோஹித் சர்மா நான் டெஸ்லா வாங்கியிருக்கேன்னு ஒரு போஸ்ட் போட்டான். பேபி டெஸ்லாட்டுன்னு காசு வாங்கிட்டு போஸ்ட் போடுறான்னா தெரியும். ஏன்னா எலான் மஸ்க் அதை ரீட்வீட் பண்ணியிருக்காரு.
கரெக்ட்.
பட் நீ என்ன கார் வச்சுருந்தா எனக்கு என்ன?
ம்
ஸோ நீ எதர் காசு வாங்கியிருப்ப. காசு வாங்கினேன்னா ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்ற, என்கிட்ட இது இருக்குன்னு.
ம்
ஸோ பேசிக்லி நார்மலி அந்த லெவலில் ட்வீட்டு போட்டான்னா டெஃபினட்டாக காசு, Some money has change hands.
Some money. ம்
But நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, பைக் வாங்கினா ட்வீட் போடுவாங்க, யூடியூபர்ஸ் கார் வாங்கினா வீடியோ போடுவாங்க.
ம் ம்
இதெல்லாம் அவாய்ட் பண்ணுறது நல்லது.
ஆனால் இன்னொன்று ஒரு டவுட் இருக்குது இந்த பணத்தில். எங்களுக்கெல்லாம் என்ன தோணுதுடா, எங்களுக்கு ஒரு ஃப்ரெண்டு இருக்கார், அவர் வந்து இப்போ நிறைய பணம் சம்பாதிச்சிட்டாருன்னா, நாங்களாம் சகோதரனாக இருந்தோம், ஃப்ரெண்ட்ஸாக இருந்தோம் ஸ்கூல்லலாம். இப்போ உனக்கு பணம் வந்துடுச்சுல, கொஞ்சம் பணம் எங்களுக்கு கொடுத்தா என்ன தப்பு?
அது வந்து இன்னொரு சைடு ஆட்டிடியூட், உன்கிட்ட ரொம்ப நிறைய இருக்கே எனக்கு கூட
ஆமாம், என்ன தப்பு? ஃப்ரெண்ட்ஸாக தானே இருந்திருக்கோம், சேர்ந்து தானே இருந்தோம், உனக்கு லாட்ரி அடிச்சிடுச்சு.
அப்படின்னு இல்லை. லாட்ரி மட்டும் அடிக்கணும்னு அவசியம் இல்லை. Must work for that money.
ம்
And அதுக்கு என்னோடய அட்வைஸ் என்னென்னா, I had some friend, I had some money.
ம்
My friend wanted some money. I gave my money to my friend.
ம்
I asked for my money. I lost my friend, I lost my money.
அப்படிலாம் இல்லைங்க நீங்கள் சொல்லுது என்ன?
அது டெஃபினட்டாக. அது சி, நீங்கள் எப்போ கொடுக்கலான்னா உங்கள் ஃப்ரெண்டுக்கோ சொந்தக்காரனுக்கோ திரும்பி வரும்னு எதிர்பார்ப்பு இல்லாமல் கொடுக்கலாம்.
ம் ஆ
நான் திரும்பி கொடுத்துவான் அப்படின்னு நீங்கள் கொடுத்தீங்கன்னா நிச்சயமாக வராது. ஸோ சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, நீ எனக்கு வந்து காலில் வந்து கையில் வந்து என்ன நிறைய இன்ஃபார்மலாக என் மேலே எனக்கு கையை காலை பிடிச்சி விட்டேன்னா உனக்கு ரிவார்டு பக்ஷீஸ் மாதிரி கொஞ்சம் தூக்கி போடுறேன், ஒரு பார்ட்டி வைக்கிறேன் உனக்கு, அந்த பார்ட்டியில் வந்து நீ கலந்துக்கலாம், அந்த பார்ட்டியை நான் தாய்லாந்தில் வைக்கிறேன்.
ம் ம்
இல்லை
ஆனால் அது வந்து பணம் தமிழ் மாரி தானே தெரியுது. ஏன்னா ஃப்ரெண்டுக்கு வந்து எல்லாம் இப்போ வந்துடுது, கொஞ்சம் பணம் கேட்டால் கொடுக்காம தேவையில்லாமல் தாய்லாந்து போயிட்டு எல்லாம் கேக்கு சாப்பிடு, பணம் கேட்காத கேக் சாப்பிடு, பிரியாணி போடுறேன், நீ என்ன வேணா வந்து சாப்பிடு, உப்பு வேணா வந்து சாப்பிடு, ஆனால் பணம் மாத்திரம் கேட்காத.
டெஃபினட்டாக வெட்டிங் அதான் அப்போ என்ன பண்ணுவேன், அப்புறம் இது அதோட மோசம் அப்படின்னா, புது பணக்காரன் வந்து என் பையனுக்கு கல்யாணம் பண்ணுறேன்னா நான் வந்து கோவாவில் பண்ணுறேன், இப்போ நான் கோவாவுக்கு வர முடியாதா, உனக்கு ஃப்ளைட் டிக்கெட் தரேன், நீ வந்து ஹோட்டல் ரூம் போடுறேன், எல்லாம் செலவு பண்ணுறேன், அதெல்லாம் பணம்லாம் கொடுக்க மாட்டேங்க.
ஆ ஆ கரெக்ட். ஆமாம், அது போல் பணம் கொடுக்கலாம்ல.
I want to show off that I have arrived. அதுக்காக நீ வந்திருக்க, வந்து என் செலவில் நீ எல்லாம் சாப்பிட்டு கிஃப்ட் போ. பட் அந்த காசை நீ என்கிட்ட கேட்டேன்னு உனக்கு கொடுக்க மாட்டேன். வெரி ஃபியூ பீப்புள் இது மாதிரி மாறாமல் இருக்கும்.
ம்
அந்த மாதிரி மாறாமல் இருக்குன்னா மாறாமல் இருந்திருக்கு. பட் அதான் பரம்பரை பணக்காரனாக இருக்கும்.
அவங்க எப்படி எப்படி மாறாமல் இருக்காங்க? இல்லை பரம்பரை ஏழையாக இருக்கலாம்.
இல்லை, பரம்பரை பணக்காரனுக்கு he money sits lightly on because அவன் லைஃப்பில் அவன் பணம் இல்லாத நாளே இருந்திருக்காது.
ம் ம்
So money is not something he has acquired today.
ம்
பணம் இன்றைக்கி அக்வயர் ஆகி நாளைக்கு அவன் போய் ஆகண்டாம்.
ம்
வரப்புலேயே அவனுக்கு பணம் இருக்குது. That is, he was born rich and money does not matter to him.
ம்
So and if his parents are brought him up at the right value, அவனுக்கு பணங்கிறது வந்து is also there. இந்த பழைய பார்சிஸ்லாம் அப்படி தான் இருப்பாங்க.
ஒரு டவுட் ஒன்று இருக்குது. நம்ம காமராஜ் வந்து பணக்காரரா?
காமராஜெல்லாம் பணக்காரரே கிடையாது.
அப்படின்னா ஏன் அப்படி இருந்தார்?
காமராஜ் பணம் ஏழை.
ஆமாம், அப்படின்னா அவர் ஏன் பணம் ஆசைப்படல?
ஏன்னா பணத்தை அவர் he didn't come for money, he came for something else. He came. நான் சொல்கிறது பரம்பரை பணக்காரன்.
ம்
இப்போ வந்து அழகப்ப செட்டியார், உங்கள் தாத்தாவோட ஃப்ரெண்டு, எங்கள் தாத்தா, நம்ம தாத்தாவோட ஃப்ரெண்டு அழகப்ப செட்டியார், இல்லை டாட்டாஸ், காட்ரேஜு, டிவிஎஸ்ஸு.
ம் ம்
நீங்கள் வந்து அந்த டிவிஎஸ்ஸுக்கு நிறைய ஃபேமிலிலாம் இருக்குது. பட் எங்கேயாவது சேப்பா கிரிக்கெட் டீம்லாம் வச்சுருக்காங்க அவங்க.
ம்
நீ எங்கேயாவது சேப்பாக்கு நின்று டான்ஸ் ஆடி பார்த்துருக்கியா? வேணுவோட பையனோ இல்லை ஏதாவது ஒரு டிவிஎஸ் பிரான்ச் ஆள் உட்காந்து டான்ஸ் ஆடிட்டு அவன் வந்து நான் தான் டிவிஎஸ், அவன் தான் டிவிஎஸ், வேணுவோட பையன் என்னன்னு அவனை சொல்லவே தெரியாது.
யாரையும் தெரியாது அவங்களால, யாருக்கும் தெரியாது. அவன் ரோட்டில் நடந்து போனால் கூட யாருக்கும் ஆமாம், அதாவது சொன்னால் தான் தெரியும்.
சுதர்சன் வேணும்னு தெரியும். சுதர்சன் வேணு ரோட்டில் நடந்து போனால் தான் தெரியும். அது மாதிரி சுந்தரம் ஃபைனான்ஸோட பையன் இப்போ எங்கே இருக்கான்னா உனக்கு தெரியாது. ரைட்டா? அதுதான் பழைய பணம்.
ஸோ நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னா முகேஷ் அம்பானியோட பேரன் பேத்திங்களாம் அப்படி இருப்பாங்கன்னு.
I don't not know, I do not know.
ஏன்னா பரம்பரையாக இருப்பாங்கல்ல.
அது நீ எப்படி வளர்த்துக்கிறன்னு.
ஆ, ஸோ அதில் எப்படி டிஃப்ரென்ஸ் ஆகுது அப்படின்னா?
சரி, டிஃப்ரென்ஷியேட் எப்படின்னா, இப்போ ஷாருக் கான் வந்தான்.
ம்.
ஷாருக் கானோட பேரன் காட்டிக்க மாட்டானா இருக்கும். பட் ஷாருக் கானுக்கு ஐபிஎல் டீம் கொடுத்தோன்னே என்ன சொன்னாங்க? எவ்ரி மேட்ச் நீ வந்து நின்று டான்ஸ் ஆடணும். ஏன்னா அவன் என்டர்டெய்னர், அவனை பார்க்கறதுக்குன்னு ஒரு கூட்டம் வரும் ஐபிஎலுக்கு. ரைட்டாக? அவன் இப்படியும் கையை தூக்கினா 4 பேர் வருவான். பட் அம்பானி வந்து ஐபிஎல்லுக்கு வரானா வரலையான்னு நீ பார்க்க மாட்டேன். அதெல்லாம் எவனும் பார்க்கவே மாட்டான். புரியுது? ஆஸ்டென்சியஸ் ஆஃப் வெல்த்துங்கிறது பரம்பரை பணக்காரன் பண்ணவே மாட்டான்.
ஸோ இப்போ நான் கடவுள்கிட்ட எனக்கு வேண்டிக்கும் போது நான் பணம் இருக்கணுமா வேண்டாம்?
சரி, நீ கடைசியில் நான் சொல்கிறேன், காட்ரேஜ் இருக்காங்கல்ல, Very old family.
ஆ. ம்.
ஏன் ஒரு காட்ரேஜை நீ ஐடென்டிஃபை பண்ண முடியுமா? பாம்பேயில் 5000 ஏக்கர் வச்சுருக்காங்கன்னா, விக்ரோலின்னு ஒரு ஏரியாவில் மட்டும் 5000 ஏக்கர் இருக்குது.
5000 ஏக்கர்.
ஒரு ஸ்கொயர் ஃபீட் 10,000 ரூபா.
ம்.
அவன்கிட்ட 5000 ஏக்கர் இருக்குது. அவன் பசங்க அவனுக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் தான் இருக்கான்.
நான் போய் ஃப்ரெண்ட் ஆகிக்கணும்னு நினைக்கிறேன் ஃபஸ்ட்டு.
அவன் யாருன்னே அவனுக்கு தெரியாது. தெரிஞ்சால் தான் நீ ஃப்ரெண்ட்ஸாக.
ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. ஸோ இப்போ கடைசியாக நான் கேட்கறது வந்து, நீ காலையில் போய் நான் ஆண்டவங்கிட்ட வேண்டும் போது என்னத்தை வேண்டணும்? பணம் வேணுமா வேண்டாமான்னு வேண்டிக்கணுமா?
பணம் வேணும் to a level.
ம். So friends முக்கியமா பணம் முக்கியமா?
Friends are irrespective of money. N friend is a friend.
நீங்கள் செம்மையாக காப்பி விட்றீங்க.
அப்போ எனக்கு திலீப் ஃப்ரெண்டு.
ம்.
திலீப்கிட்ட பணம் இல்லாத போதும் என் ஃப்ரெண்டு, என்கிட்டையும் பணம் இல்லாத போது திலீப்.
நீங்கள் தானே சொல்லியிருக்கீங்க friend in need is friend indeed.
அதான் சொல்கிறேன், அது திலீப் மாதிரி ஃப்ரெண்டாக இருக்கணும். ஓகே, என் ஃப்ரெண்டு இருக்கான்.
ம்.
Money at his hand or money at my hand has not affected our relationship.
நீங்கள் சொன்னது உண்மை. Money in your hand or my hand doesn't matter. So என் கையிலே வைங்க.
சரி, இப்போ கைசாது வந்து பெரிய உன் ஃப்ரெண்டு இருக்கான், கைசாது பெரிய பணக்காரன். Has it affected your relationship இருந்தானா செட். அன்றைக்கி எப்படி இருந்தானா இன்றைக்கும் அப்படி தான் இருக்கான். அதுதான்.
ஹாய் காய் சார்.
ஆமாம்.
ம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோ முடிஞ்சால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் அனுப்புங்க, அவங்கள பார்க்க சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம். எனக்கு ஒரு விஷயத்தை அட்டென்ஷனுக்கு கொண்டு வந்திருக்காங்க. என்னோட ஏஐ ஜென்ரேட்டட் இமேஜை பார்த்து யாரோ ட்ரேடிங்க்கு பணம் கொடுத்து ஏமாந்துருக்காங்க. ப்ளீஸ், உங்களுக்கு நான் பல தடவை சொல்லிட்டேன், இப்பவும் சொல்கிறேன், நான் யார்கிட்டையும் பணம் டைரெக்டாக வாங்குறது இல்லை, அப்பாயின்மெண்ட் பார்க்குறதே கிடையாது.
அதனால் என்னை பார்க்கலான்னு யாராவது காசு கேட்டாங்கன்னா இல்லைன்னு சொல்லிவிடுங்க. அடுத்தது ஒரு இமெயில் ஐடி இருக்குது, அதில் போட்டால் எங்கள் டீம் கான்டாக்ட் பண்ணுவாங்க. அது டைம் ஆகுதுன்னா வினோதோட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டில் வினோத்கிட்ட மெசேஜ் பண்ணுங்கள். அவன் என் தம்பி, அதுலேயும் அவன் காசு கேட்க மாட்டான். காசு கேட்குறாங்கன்னா ஏமாறுறீங்க. யார் என்ன சொன்னாலும் கம்பெனிக்கு செபி அல்லது IRDA அல்லது RBI registration இருக்கணும். இந்த 3 ரெஜிஸ்ட்ரேஷனில் ஏதாவது இருந்தால் தான் உங்களோட பணத்தை நீங்கள் கொடுக்கணும். நீங்கள் இன்கேஸ் ஆஃப் இன்சூரன்ஸ் டைரெக்டாக இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். இன்கேஸ் ஆஃப் ட்ரேடிங் நீங்களே புரோக்கர்கிட்ட போட்டு ட்ரேட் பண்ணணும். மியூச்சுவல் ஃபண்டும் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். த்ரூ எக்ஸ்சேஞ்சு நீங்கள் வாங்கிக்கலாம். இதெல்லாம் எதுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, யாரையாவது சொல்கிறாங்கன்னு நம்பி ஏமாறாதீங்க. உங்களுக்காக நான் ட்ரேட் பண்ண முடியாது, அது இல்லீகல். நான் ட்ரேடும் பண்ணுறது கிடையாது. அதனால் ட்ரேடிங் ப்ராஃபிட் பண்ணி தரேன்னு சொல்கிறது ஏமாத்தல். எனக்கு ட்ரேடிங் பண்ண தெரியாது. என் பேரை சொல்லி ட்ரேட் பண்ணி உங்களுக்கு ப்ராஃபிட் ஷேரிங்னா ஃப்ராடு, ஏமாற்றம். நான் யார்கிட்டையும் காசு கேட்கல, கேட்கவும் மாட்டேன். உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypage.com visit பண்ணுங்கள்.